Kishore sir, super sir. உங்க நாலேஜுக்கு நீங்க இன்னும் நிறைய பண்ணணும்.
My dear husband, எதுக்கு ஓவர் திங்க் பண்றீங்க? Be calm, okay okay.
N life ஃபுல்லா நம்பர்ஸ் அண்ட் ஸ்டாக் மார்க்கெட்லயே போயிடுச்சு. ஆனா வைல்ட் லைஃப் ஃபோட்டோகிராஃபர் ஆகணுங்கிற என் ரொம்ப நாள் கனவு என்னோட ஃபிஃப்டி ஃபைவ் இயர்ஸ்ல தான் நடந்திருக்கு. ரீசன் சியர்ஸ். வாழா உங்கள் வாழ்வை வாழ. Cheers, a senior living by Casagrand. Life begins at fifty.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
நேர்களே வணக்கம். இது Chanakyaa. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது seven sense at seven P M. தொடர்ந்து அன்றைய நாளுடைய முக்கியமான அரசியல் நிகழ்வுகளை நாம் வந்து ஏழு மணிக்கு பார்த்து வருகிறோம். அந்த வகையில ரொம்ப முக்கியமான விஷயங்கள், ஒரு விஷயம் அல்ல ரெண்டு விஷயம் அல்ல, ஒன்றா ரெண்டா எடுத்து சொல்ல அப்படின்னு வர டைலாக் மாதிரி பல விஷயங்கள் இருக்கிறது. பல முக்கியமான திருப்பங்கள் அடுத்தடுத்த மணி நிமிடங்களில் பார்க்கணும்னா அடுத்தடுத்த திருப்பங்கள், இவர் அங்கவா அங்க இவர் இங்கவா அப்படின்ட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் போயிட்டு இருக்கிறது. அப்படி இருக்க ரொம்ப முக்கியமான திருப்பங்கள் இருக்கிறது. அது குறித்து இன்று நம்மோடு நமது ஆசிரியர்கள் மீண்டும் இணைகிறார். வணக்கம். இன்றைய செவன் சென்ஸ்ல முக்கியமான விஷயம், இழுத்தடிக்கப்படுகிறதா ஜனநாயகன், தள்ளி போகிறதா ஜனநாயகன்?
ஜனநாயகம் தள்ளி தான் போயிடுச்சு. அதாவது ஜனநாயகம் வருமா அப்படிங்கிறது தான் கேள்வி இருக்குது. அது வந்து
அவரு வருவார் இவரு வரணும், இவர் இது மட்டும் வரல.
நம்ம வரும் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு போய் நின்றுச்சு. அது வந்து நம்ம சொல்ல விரும்பலை. அது ரொம்ப துரதிர்ஷ்டம். பாருங்கள், இந்த ஜுடிஷியல் ப்ராசஸ் எப்படி நடந்ததுன்னு பாருங்கள். சென்சார் போர்டு வந்து நாங்கள் ரிவ்யூ கமிட்டிக்கு அனுப்புகிறோம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனால் டேட் போடல. அவங்க அனுப்பின மெயிலில் டேட் போடல. என்றைக்கு ரிவ்யூ கமிட்டி பார்க்கும்னு சொல்ல. அப்போ ஏழாம் தேதி வாக்கில் அது வருது, ஒன்பதாம் தேதி ரிலீஸ் அப்படிங்கும்போது நமக்கு வந்து அது ஒரு நாளில் அது நடக்குமா அப்படிங்கிற ஒரு தயக்கம் வந்தோன்னா அவங்க நீதிமன்றத்துக்கு போகிறாங்க. ஒற்றை நீதியரசர் பிடி உஷ் ஆஷா அவர்கள், அவங்க தான் திரும்ப அவங்கள்ட்ட தான் இப்போ கேஸ் போகுது. அவங்க வந்து இதை பார்த்துட்டு இல்லை இல்லை அவங்களுக்கு வந்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதை எதிர்த்து இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வுக்கு போகிறாங்க. அவங்க வந்து தள்ளி வச்சுட்டு கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு இருபத்தேழுன்னு போயிட்டு தள்ளி போயிடுச்சு. அதை எதிர்த்து இப்படி தள்ளி போகுதுன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் போகிறாங்க. சுப்ரீம் கோர்ட் வந்து திருப்பி போய் நீங்கள் இரண்டு நீதிபதிகள் அமர்வுக்கு போயிருங்கன்னு சொல்லிச்சு. இரண்டு நீதிபதிகள் அமர்வு திரும்ப விசாரிச்சு திரும்ப நீங்கள் ஒற்றை நீதிபதிக்கே போயிருங்க அப்படின்னு. அப்போ ஒரு நீதித்துறை மீது நம்பிக்கை கொண்டு இயங்கக்கூடியவங்களுக்கு வந்து அந்த ப்ராசஸ் எப்படி போகுது அப்படிங்கிறது வந்து இவர் இப்படி மலைப்பை கொடுக்குங்கிற பார்க்கணும். இப்போ சாமானிய மனிதனுக்கு அது வந்து ஒரு பெரிய கலைப்பை கொடுத்துரும். அவங்க வந்து இப்போ இவங்கெல்லாம் வந்து ஒரு பல நூறு கோடி முதலீடு போட்டு உள்ளே வச்சுருக்காங்கனால அதில் வந்து நிறைய பேரோட கரியர் இருக்குது. அது வந்து நம்ம வந்து சாதாரண வெறும் விஜய் அவர்கள் படம் ரிலீஸ் பண்ணார் அப்படிங்கிறது இல்லை, பின்னாடி ஒருத்தர் வந்து நானூறு ஐநூறு கோடி ரூபா இன்வெஸ்ட் பண்ணாருங்கிறது இல்லை. அதை தாண்டி உள்ளே இருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான டெக்னீஷியன்ஸ், நூற்றுக்கணக்கான ஆர்டிஸ்ட்டு, நூற்றுக்கணக்கான மியூசிஷியன்ஸ், எல்லாருடைய எதிர்காலமும் அங்கே அடங்கியிருக்குங்கிற பார்க்குறோம். அவங்க எல்லாருமே போட்ட முதல் வாங்கின உழைச்ச உழைப்பு அதுக்கான பலன் தான் கிடைக்கணுங்கிற பார்க்குறோம். அப்போ வந்து அது கிடைக்காம தள்ளி தள்ளி போகிறது வந்து ரொம்ப பெரிய ஒரு வியப்பு. ஃபார் சர்ப்ரைஸ் ரீசன்ஸ் அது வந்து இதுதாங்க அப்படின்னு நமக்கு தெரியல. இன்றைக்கி வந்து செய்திகளில் பார்த்தேன், உயர்நீதிமன்ற தலைமை நீதியரசர் ஸ்ரீவத்சவா வந்து இந்த மாதிரி மத மோதல்களை தூண்டக்கூடிய, நாட்டின் அமைதியை குலைக்கக்கூடிய இந்த மாதிரி டைலாக்லாம் உள்ளே இருக்குது அப்படின்னு நீதியரசர் சொன்னதாக செய்திகளில் பார்த்தேன். அப்போ வந்து அது உண்மையிலே இப்படி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ நீதியரசர் பார்த்துட்டாங்களான்னு எனக்கு தெரியல, அவங்களுக்கு படம் காட்டப்படுங்க, அந்த வாத பிரதிவாதங்களில் வந்திருக்கலாம். ஆனால் அப்போ வந்து அப்படி இருந்துச்சுன்னா கூட கற்றுக் கொடுக்க வேண்டியதுதான். கற்றுக் கொடுத்தா அவங்க சரின்னு சொல்ல போகிறாங்க. அப்படி இருந்து இருக்கு, நான் இருக்காதுன்னு அந்த படத்தை வக்காலத்து வாங்கினாலும் நான் அந்த படத்தை பார்க்கல. ஸோ பார்த்துருந்தா கூட நான் ஏதாவது ஒரு ஒரு ஸ்டாண்ட் எடுக்க முடியும், நான் பார்க்கல. அப்போ நீதியரசர் தலைமை நீதியரசர் சொன்னது போலவே இருக்கலாம். கொடுத்தா சென்சார் போர்டு கற்றுக் கொடுக்க போகுது. சென்சார் போர்டில் நம்ம வந்து பார்த்துருக்குறோம், கெட்ட வார்த்தையில் திட்டினது, ஜாதியை சொல்லி திட்டினது, குறிப்பிட்ட சம்பவங்களை இழிவுபடுத்துறது, எத்தனை படங்களில் பிராமண சமுதாயத்தை வந்து இழிவுபடுத்தி வசனங்கள் நேரடியாக வந்திருக்கு. எவ்வளோ படங்களில் ஒரு பயங்கரவாதி வந்து அவர் வந்து முழுக்க இஸ்லாமியர் கெட்டப்பில் இருப்பார், கழுத்தை கர கர கரன்னு சங்கு போட்டு அறுப்பார், அவ்வளோ போடுவாங்க, பின்னாடி வந்து குரான் ஓதப்படும், அப்படிலாம் நம்ம எவ்வளோ பார்த்துருக்குறோம் நம்ம. அப்போ உங்களுக்கு வந்து ஆட்சேபனை வந்து பொதுமக்கள் தரப்புலையோ அரசு தரப்புலையோ சென்சார் போர்டு தரப்புலையோ ரிவ்யூ கமிட்டிலையோ யார்ட்டையாவது ஒன்று இருந்தால் கற்றுக் கொடுக்க போகிறாங்க. கற்றுக் கொடுத்தா அவங்க ஒப்ளீஜ் பண்ண போகிறாங்க, இவ்வளோ தானே. அப்போ நம்ம வந்து ஒரு ஒரு ஆட்சேபனைக்குரிய வசனங்களோ காட்சிகளோ இருக்கலாம், நான் வந்து இருக்காதுன்னு சொல்ல, இருந்தால் அதை தூக்கிட போகிறோம், தூக்குனா அவங்க கேட்க போகிறாங்க, இல்லைன்னா அவங்க அப்பீல் போகிறாங்க. இப்போ வந்து நம்ம நார்மலாக பார்க்கக்கூடிய ஈசி வந்து பார்த்துட்டு அது இல்லைன்னு சொன்னால் ரிவ்யூ கமிட்டி போகிறாங்க. ரிவ்யூ கமிட்டியும் பார்த்துட்டு நிறைய வந்து கற்றுக் கொடுக்க போகிறாங்க. ஏற்கனவே அந்த பராசக்தி படங்களுக்கே இருபது முப்பது கட்டு நம்ம பார்த்தோம், நான் கண்ணால் பார்த்துருக்கேன். தீ பரவட்டும்னு இவங்க சொல்கிறாங்க, அதை தீ பரவட்டும் கூட அனுமதிக்க முடியாதுன்னு சொன்னப்போ தான் நீதி பரவட்டும் சொல்லி அவங்க சொன்னாங்க. அது மாத்திர படத்தில் நான் படம் பார்த்தேன், தீ பரவட்டும்னு வெளியே இப்போ கூட துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொன்னார், தீ பரவட்டுனாலே இவங்களுக்குலாம் பீதி ஆகுது, தீ பரவட்டுனா பீதி ஆகணும், அதில் ஒன்று தீ பரவட்டுனா சந்தோஷப்பட முடியுமா என்ன?
அன்னைக்கு தான் பார்க்கணும்.
ஆமாம், கட்டாயமா. அப்போ வந்து தீ பரவட்டுனா பதறாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நம்ம வந்து தீ பரவட்டுங்கிற வசனம் எங்கேருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் இருந்தது. ஆனால் அந்த படத்தில் என்ன இருந்துச்சு, நீதி பரவட்டும் அப்படின்னு தான் இருந்துச்சு. அப்போ நீதி தீ பரவட்டும் நீதி என்ன பண்ணுறாங்க, சென்சார் போர்டுடைய பரிந்துரை தான்.
ம்
அப்போ அதை அவங்க ஏற்றுக்கொண்டாங்க. அது மாதிரி தான் நம்ம வந்து இப்போ ஜனநாயகன் படத்தில் சில விஷயங்கள் சரியா இல்லை அப்படின்னு சொன்னாங்கன்னா சென்சார் போர்டு கம்மியுடைய ரிவ்யூவை ஒன்று ஏற்றுக்கொள்ளணும், இல்லைன்னா அப்பீல் பண்ணணும். ரெண்டு வாய்ப்பு தான் படக்குழுட்ட இருக்கு. அவங்க வந்து நான் அறிஞ்சு ஈசி கொடுத்த பல கட்ஸையை அவங்க ஏற்றுக்கொண்டாங்க, அதில் சில திருத்தங்களை செய்ய சொன்னாங்க, அதையும் ஏற்றுக்கொள்கிறாங்க.
ம்
அப்போ ஏற்றுக்கொண்ட பிறகு தான் திருப்பி வந்து அவங்களுக்கு வந்து நம்ம சொன்னால் ஓரலாக அவங்களுக்கு வந்து யூஏ கொடுத்துருவாங்கன்னு தான் சொன்னாங்க. அப்புறம் திருப்பி ரிவ்யூ கமிட்டி ரிவ்யூ கமிட்டிக்கு போகலாம், அதுலேயும் ஒன்றும் குழப்பம் இல்லை, அது வந்து உறுதி, அவருடைய உரிமை, சென்சார் போர்டுடைய கடமையும் கூட. அங்கேயும் போய் என்ன பிரச்சனை அப்படின்னு நமக்கு புரியல. அப்போ நமக்கு வந்து மாண்புமிகு தலைமை நீதியரசர் கருதுறது போல ஏதாவது ஒரு பிளவுகள் இருக்கக்கூடிய ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு இருந்துச்சுன்னா கற்றுக் கொடுக்க வேண்டியதானே, அது சென்சார் போர்டு செய்யும்ல. அதை மாட்டேன்னு சொன்னாங்கன்னா திரும்பி நீதிமன்றம் போட்டோம். அவங்களுக்கு ஒன்றும் நம்ம வந்து குற்றப்பத்திரிகை படம் உள்பட அயோத்தி படம் உள்பட பல படங்கள் வந்து வெளியவே வரடாமல் நிப்ப நிப்பாட்டப்பட்டு அவங்க நீதிமன்றம் போவாங்க, அந்த ப்ராசஸ் கடந்தபடி வரும். அப்படி நம்ம போகிறதா அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ இது வந்து இந்த ஜுடிஷியல் ப்ராசஸ் இவ்வளோ மேலே வரைக்கும் போய் திருப்பி கீழே வந்து நிற்கிது அப்படிங்கும்போது எந்த நீதியரசர்கிட்ட இது போச்சோ அந்த நீதியரசர் நீதியரசர் திருமதி பி டி ஆஷாட்டே வந்து நிற்கிறதுங்கும் போது அவங்களுக்கு அது எவ்வளோ பெரிய அந்த பெரிய இவ்வளோ இவங்களை மாதிரி இன்ஃப்ளூயன்சியல் பர்சனாலிட்டிஸ், இவங்களை மாதிரி வந்து பணம் ஆள் உடனே உடனே அப்பீல் உடனே உடனே ப்ரிப்பேர் பண்ணுறது, வக்கீல் சீனியர் கவுன்சில் இந்த மாதிரிலாம் வச்சிருக்கிறவங்களுக்கே இந்த மாதிரி அப்படின்னா ஒரு சாமானியன் போய் நிற்கும் போது என்ன அப்படிங்கிற ஒரு பெரிய யோசனை வருது. அப்போ நம்ம வந்து எல் எல்லாருக்கும் எளிமையானதாக டக்கு டக்குன்னு போனால் ஒன்று எஸ் நோ, நம்ம நோ சொல்றதுக்கான நீதிமன்ற உரிமை தானே, அதை நம்ம எப்படி மறுக்க முடியும்? நீதிமன்றங்களுடைய ப்ரொராகட்டிவ் தடை கொடுக்க முடியாதுங்க, இடத்த காலி பண்ணு. இப்போ நான் சொன்ன ஏற்கனவே குற்றப்பத்திரிகை உட்பட அயோத்தி படம் உள்ள பட பல பல படங்களுக்கு இந்த மாதிரி நடந்துச்சு. அந்த மாதிரி இருந்தால் நமக்கு வந்து புரிஞ்சுக்கோ, ஓ பயங்கரமான ஏதோ இருக்கு போல. இந்த படம் வந்து ஏற்கனவே வந்து பெரு வெற்றி பெற்ற ஒரு படத்துடைய தழுவல் தான். அந்த தழுவலில் வந்து சில வசனங்கள், காட்சி அமைப்புகள் கூடுதலாக பண்ணிருக்காங்க. அது வந்து அப்படியே டப்பிங் கிடையாது.
விஜய் ஃபைட் ஆயிருக்கு.
ஆ ஆமாம், கரெக்டாக அழகாக சொன்னீங்க. அப்போ வந்து அது வந்து மாடிஃபைட் ஆகிருக்கு, மோடிஃபைடுன்னு சொல்லுவாங்களா, அது பியூட்டிஃபுல். ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம வந்து ஒரு ஒரு இன்ஃப்ளூயன்ஸில் இல்லாமல் நிறைய விஷயங்கள், வசனங்கள், காட்சிகள் மாற்றி அமைக்கப்படலாம். அப்போ ஏற்கனவே வந்த படம் அதே தான் கதை. அப்போ இங்கே வந்து என்ன மாதிரி நம்ம பார்த்தோம், பலர் கேள்வி பண்ணாங்க, ட்ரெய்லர் கூட அப்படியேவா நீங்கள் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு, ட்ரெய்லர் கூட ஆ அப்படியா இதுக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இந்த அந்த பவான் கேசரி படத்துக்கு வந்து அதை சொல்லியிருந்தாங்க.
கேசரியை தான் கிண்டிருக்கீங்களா அப்படின்லாம் கிண்டல்.
அப்போ நமக்கு வந்து அதில் மீறி எப்பா பவான் கேசரி படம் நல்லா வந்து வந்துச்சு, ஆனால் நீங்கள் பயங்கரமான வசனங்கள் போட்டீங்க, வசனங்களை மியூட் பண்ணி விடுங்க, வசனங்களை கட் பண்ணி விடுங்க, அது ஒன்றும் பிரச்சனை, ஏற்கனவே போட்ட கற்றுக் கொடுத்தனால. ஸோ இந்த ப்ராசஸ் வந்து ஒரு பெரிய மலைக்க வைக்கக்கூடியதாக தான் இருக்குது. அது வந்து இழுத்தடிக்கப்படுதுங்கிறது தான் சரி, அது வந்து வந்துடும். அது வந்து ஸோ அது தடை செய்யப்படுகிறதா வராதா அப்படிங்கிறது கட்டாயம் வந்துடும். அது அப்புறம் டைம் நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆனால் வரக்கூடிய நேரம் நல்ல நேரமாக தான் இருக்கும். அதில் வந்து எனக்கு ஒன்றும் குழப்பம் இல்லை. அது வந்து ஏன்னா இந்த இதனாலேயே எதிர்பார்ப்பு ஏறி போச்சு. இந்த படத்தோடைய பப்ளிசிட்டிக்கு தயாரிப்பாளர் எத்தனை ஆயிரம் கோடி ரூபா செலவழிச்சிருந்தாலும் இந்த மாதிரி ஒரு பப்ளிசிட்டி கிடைச்சிருக்காது. ஸோ எல்லாருமே இப்போ வந்து இப்போ வலிமை அப்டேட் கேட்டுட்டு இருந்தாங்கல்ல, அதை போல் வந்து இப்போ வந்து ஜனநாயகன் என்ன ஜனநாயகன் என்ன அப்படிங்கிற இடத்துக்கு வந்துட்டாங்க. அப்போ வந்து இதில் பெரிய இவங்க அரசியல் கட்சிக்காரங்க தலையிடுறாங்களோ, அவங்க பண்ணுறாங்க, இப்படிலாம் நிறைய வாத பிரதிவாதங்கள்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ அது கியூரியாசிட்டியை வந்து கிளப்பி விட்டுருச்சு. அந்த வகையில் இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய அட்வர்டைஸ்மெண்ட் தான், அட்வான்டேஜ் தான். ஸோ எப்போ வந்தாலும் அது வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பு ஏற்படுத்தும். நான் ஏற்கனவே பல முறை சொன்னது போல் விஜய் ரசிகர்கள் தவெக தொண்டர்கள் பூரா பார்ப்பாங்க, அஜித் ரசிகர்கள் பூரா பார்ப்பாங்க, அதிமுக திமுக காரங்கெல்லாம் பார்ப்பாங்க. ஸோ எல்லாரும் வந்து பார்த்துட்டு அது என்னதான் இருக்குது, கேலி பண்ணணும்ல, கேலி பண்ணுறதுக்கும் படம் பார்க்கணும்ல. ஸோ எல்லாரும் பார்க்கக்கூடிய ஒரு படமாக அமைஞ்சிரும்னு நான் நம்புகிறேன்.
நிகழ்ச்சிக்கு முக்கியமான இதுல வர வேண்டியது வந்த நேரத்தில் திருவிழாவா வரும்ன்றது இருக்கு. அப்படி இருக்க முக்கியமான விஷயம், கோட்டை விட்டாரா செங்கோட்டையன்? இங்க ஜனநாயகன் ஒரு சிக்கல், ஒரு பக்கம் சிபிஐ ஒரு சிக்கல் அப்படின்னு வரும்போது தான் இங்க வந்து தவெக என்னப்பா இருக்கு, சிக்னல் வரும் சிக்னல் வரும்னு பார்த்தா சிக்கல் தான் வந்துட்டு இருக்கு போல அப்படின்ற மாதிரி கேள்வி வந்திருக்குது. கூட்டணிக்கு யாரும் இல்லை, நாங்க வந்து அவங்க வருவாங்களா, கூட்டத்துல நம்ம இடம் கொடுக்கணும் இல்ல, ஆட்சியில பங்கு கொடுக்கணும் இல்லையா அப்படின்லாம் பேசிட்டு இப்ப வந்து ஆளே வரல அப்படின்றப்போ நாங்க சிங்கம் சிங்கிளா தான் வரணும்னு டைலாக் பேசுறதுக்கு தள்ளப்பட்டிருக்கிறதா தவெக.
தாவேக்காக்கு ஒரு இக்கட்டான நிலைமை தான். ஆனால் நம்ம வந்து பார்க்குறோம், இன்னைக்கு தேதிக்கு நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல்லாம் பார்த்தா தமிழ்நாட்டின் மூன்றாவது பெரிய தனிப்பெரும் கட்சியாக அது நிற்கும் அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம்.
ம் நம்ம சர்வேல அதான் வந்திருக்கு.
அதிமுக திமுகவுக்கு பிறகு ஒரு பெரிய அளவில் நமக்கு வந்து அந்த மாதிரியான ஒரு நம்பர்ஸ் தான் வந்து நிற்கும். அது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து ஒரு ஒரு நம்பர்ஸ் வரும் தான் நமக்கு தகவல் தெரியும். நம்ம ஏற்கனவே பார்த்தோம், நம்ம படத்தின ரெண்டு சர்வேலுமே இருபது சதவீத வாக்குகள் வந்து வந்திருந்ததுங்க பார்த்தோம். ஸோ அதில் வந்து ஒன்றும் குழப்பமே இல்லை. அதனால் வந்து தவெக வந்து வீழ்ந்துருச்சு, தவெக வந்து டப்பா டான்ஸ் ஆடிச்சு, அது வந்து ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற பிஸ்னஸ் கிடையாது. தவெக முதல் தேர்தல் ஆட்சி பிடிக்க முடியுமா அப்படிங்கிறது தான் ஒரு கேள்வி இருக்குது. அதில் திரு செங்கோட்டையன் ரொம்ப திடமாக நம்புறார். இப்படி தான் எம்ஜிஆர் சொன்னாங்க, இப்படி தான் கேள்வி பண்ணாங்க, அதெல்லாம் தாண்டி தான் வந்தாருன்னு எம்ஜிஆரை போல மீண்டெழுந்து வருவார் அப்படின்னு ரொம்ப திடமாக நம்புறார். அது அவருடைய கட்சியில் அவர் அப்படி தான் நம்பிக்கை கொடுக்குறோம். ஆனால் அவருடைய எதிர்பார்ப்புகள் வீணாக போன இடம் வந்து ரொம்ப முக்கியமானது. வந்து ஒன்று தாவேக்கால சேர்ந்தது மூலமாக அவர் தப்பு பண்ணிட்டாரா அப்படிங்கிறது அது வந்து ஆஃப்டர் the result தான் அதை நம்ம பார்க்க முடியும். இப்போ அவருக்கு என்ன ஒரு செட்பேக் ஆயிடுச்சு அப்படின்னா, நம்ம வந்து திரு ஓபிஎஸ் திரு டிடிவி அவங்கெல்லாம் வருவாங்கன்னு ரொம்ப எதிர்பார்த்தார், மினிமம் கேரண்டியாக. அப்போ அவங்கெல்லாம் வந்தாங்கன்னா இந்த பக்கம் மூன்று முறை முதலமைச்சரான ஒருத்தர், இந்த பக்கம் வந்து ஜெயலலிதா அவர்கள்ட்ட அரசியல் பாடம் கற்றுக்கொண்டவர், அவங்கெல்லாம் பக்கத்தில் நிற்கும்போது திரு விஜய் அவர்களுடைய அந்த வேல்யூ அது வந்து அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும், எல்லார்ட்டும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு வந்துடும். லக்கிலி காங்கிரஸ் எல்லாம் வந்துருச்சுன்னா இன்னும் பெரிய வேற கேம் ஆயிரும்னு எதிர்பார்த்தார். பட் வந்து திரு டிடிவி தினகரன் அவர்கள் சென்று விட்டது வந்து அவருக்கு பெரிய ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆகிப்போச்சு. இப்போ நம்ம அதுதான் இருபத்தி மூணாம் தேதிங்கிற டேட்டா அவர் சொன்னதை பார்த்தோம், திரு செங்கோட்டையன் சொன்னதை பார்த்தோம். திரு ஓபிஎஸும் அவரும் இங்கே தான் வந்துருவாருங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. அவர் வந்து போட்டியிடுறாரா இல்லையா, திரு திரு டிடிவி தினகரன் போட்டியிட மாட்டேன்னு சொல்லிட்டார். அதே போல திரு ஓபிஎஸ் அவர்கள் வருவாரா, வந்தார்னா அவர் போட்டியிடுவாராங்கிற மாதிரியான சில கேள்விகள் மட்டும்தான் பாக்கி இருக்குது. அவரும் அநேகமாக வர்றதற்கான வாய்ப்பு தான் இருக்கு. ஏன்னா அவர்கிட்ட இருந்தவங்களாம் அவங்கவுங்க அவங்களுக்கு வேண்டப்பட்ட இடம் தேடி போயிட்டாங்க. அப்போ திரு டிடி திரு ஓபிஎஸ் அவர்கள் இனிமேல் மற்றவர்களுக்காக ஒரு முடிவெடுக்க வேண்டிய அவசியமும் இல்லை. உங்களுக்கு நம்ம கூட இருக்கிறவங்களாம் ஒன்று சொல்கிறாங்களேன்னு திரு டிடிவி சொன்னார்ல, நான் இதற்கு முன்னாடி விலகுனதும் இப்போ சேர்ந்ததும் ரெண்டுமே என் கட்சிக்காரங்களுக்காக தான். என் கட்சிக்காரங்களுக்கு நல்லது நடக்குங்கிறதுக்காக அவங்களுக்கு இப்போ சரியில்லைங்கிறது தான் நான் கோவிச்சுக்கிட்டேன். அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை அகாமடேட் பண்ணிக்கலாங்க போது நான் உள்ளே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவேன். அது மாதிரி திரு ஓபிஎஸ் அவர்கள் நம்முடைய ஆதரவாளர்களுக்கு அகாமடேஷன் கிடைக்குமா அப்படின்னு பார்க்குறாரு. அப்போ இப்போ அவங்கெல்லாம் இல்லை, அவங்கெல்லாம் கிளம்பிட்டாங்கன்னு பார்க்குறோம். அப்போ அவர் வந்து தன்னுடைய கணக்கில் வந்து சிந்திச்சா போதும். அவர் அவர் தேர்ந்தெடுத்து அவர் பரிந்துரைத்த எம்பியே வந்து ஏடிஎம்கேல வந்துட்டார். திரு தர்மர் வந்து அவருடைய சாய்ஸ்.
ஆமா, அதுதான் பிள்ளையார் சொல்லியே.
ஆமாம் ஆமாம் அது அவருடைய சாய்ஸ். தர்மருங்கிறது அவருடைய சாய்ஸ் வந்து திரு சி வி சண்முகம் வந்து திரு இபிஎஸ் ஓட சாய்ஸாக இருந்தபோது தர்மர் வந்து இவருடைய சாய்ஸாக இருக்கணும்னு வந்தார். அவரே ஏடிஎம்கேல சேர்ந்தாருங்கும் போது இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய சிக்கல் இருக்காது. அது வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அது லாஜிஸ்டிக்ஸ் தான் சிக்கல், எப்படி அகாமடேட் பண்ணுறது அப்படிங்கிறலாம் சிக்கல் இருக்குது. அது தீர்வாகும் சரியாகும்னு நினைக்கிறேன். அப்படி இல்லாட்டா கூட திரு ஓபிஎஸ் அவருடைய ஆதரவாவது இவர்களுக்கு இருக்கும் நான் நம்புறேன். அவர் என்ன திருமதி சசிகலா அவர்கள் வந்து பல முறை சொல்லியிருக்க போல அவங்கள வந்து ஏடிஎம்கே அகாமடேட் பண்ணிக்காட்டா கூட அவங்க வந்து அம்மாவுடைய ஆட்சி வரணும் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதே அம்மாவுடைய ஆட்சி வேணும்னு விரும்பக்கூடிய திரு டிடிவி தான் உள்ள வந்திருக்காரு. அதே அம்மாவுடைய ஆட்சி விரும்பக்கூடிய தான் திரு ஓபிஎஸ். ஸோ வந்து அவங்க வந்து வெளியில வேற ஒரு முடிவு எடுப்பாங்கன்னு நம்ம நம்புறதுல. அந்த வகையில் இன்னைக்கு திரு செங்கோட்டையனுடைய கணக்கு தப்பானது போல தெரிகிறது. கடைசியாக இருக்கக்கூடிய அந்த கட்சியில சேர்ந்ததும் தப்பா அப்படிங்கிறது வந்து எலெக்ஷனுக்கு பிறகுதான் தெரியும்.
இதுலதான் ஒரு கேள்வியும் வருகிறது. அவர் இன்னைக்கு பிரஸ் மீட்ல சொல்கிறாரு, நாங்க யாரு கூடயாவது கூட்டணி பேசுறோம்னு தெரிஞ்சாலே டெல்லியில இருந்து வந்து தூக்கிட்டு போயிடுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது ஃப்ரஸ்ட்ரேஷனா இல்ல எப்படி?
நமக்கு எல்லாருக்கும் தெரியும், திரு செங்கோட்டையன் அவர்களே மத்தியில் வந்து திருமதி நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சரையும் திரு அமித்ஷா உள்துறை அமைச்சரையும் வந்து சந்தித்து பேசினாங்க. எல்லாம் ரொம்ப நம்ம பார்த்தோம். திரு இபிஎஸ் அவர்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட நல்லா இல்லாத போதும் பேசியிருக்கிறார்.
ம்
திரு இபிஎஸ் அவர்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் நல்ல ஸ்ட்ராங்கான பாண்டிங் கிரியேட் பண்ண பிறகும் பேசியிருக்காங்க. ஸோ அப்போல்லாம் டெல்லிக்கு வந்து நீங்கள் ஏன் போனீங்கிற கேள்வி வரும்ல. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சார், நான் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா எல்லாரும் எல்லாரோடையும் தான் பேசுவாங்க. இவர் ஏன் டிடிவி கூட பேசினார்? அவர் தான் இந்தியாவில் இருக்காரு, நீங்கள் ஏன் டிடிவி கூட பேசுனீங்க? அப்போ எல்லோரும் எல்லாரோடையும் பேசுவாங்கிறது. திரு டிடிவி அவர்கள் வந்து இன்னும் சொல்ல போனால் திரு டிடிவி அவர்கள் மதுரையில் இன்னைக்கு பேட்டி கொடுக்குறார்.
ம்
அமித்ஷா அவர்கள் ஏன் செங்கோட்டையன் அங்கே போயிட்டாரு, ஏன் அவசரப்பட்டார், நம்ம கூட இருக்கலாம், நல்லா இருக்கலாம், நம்ம தான் பார்த்துக்கிறோம்ல, ஏன் வந்து போயிட்டார்? இப்போ கூட ஒன்றும் கேட்டு போல நீங்கள் கேளுங்க, அவர் வராரான்னு திரும்பி வராரான்னு கேளுங்க, நீங்கள் பேசுங்கன்னு இருக்காரு. நான் அவரை கன்வின்ஸ் பண்ண முடியாது, பட் நான் பாஸ் பண்ணிடுறேன் சார்னு சொல்லி நான் பாஸ் பண்ணிட்டேன்னு சொல்லி சொன்னார். அதை பகிரங்கமாகவும் சொல்கிறேன். அப்போ வந்து டெல்லிக்கு வந்து திரு செங்கோட்டையன் மேலே ஒரு அன்பும் பாசமும் இருந்தால் தான் வரும். ஸோ திரு செங்கோ திரு டிடிவி அவர்கள் டெல்லிக்கு போயிட்டு வந்த பிறகு, அமித்ஷாவை பார்த்துட்டு வந்த பிறகு நானும் ஓ செங்கோட்டையன் சந்திச்சோன்றார்.
ம்
அப்போ ஏன் சந்திச்சீங்க திரு செங்கோட்டையன்? உங்களுக்கு புரியுங்களா? அப்போ வந்து திரு அமித்ஷா அவர்கள் இப்படி தன்னுடைய விருப்பத்தை தெரிவித்தாருங்கிறதும் திரு டிடிவி வந்து எக்ஸ்போஸ் பண்றார். அப்போ அப்படியே என்னைய பார்த்து எப்படிங்க கேட்க போச்சு அவங்க, நான் வந்து வேற கட்சிங்க அப்படின்னு சொல்லி சொல்லலை. ஸோ எல்லாருமே எல்லாருடையும் பேசுகிறாங்க அப்படிங்கும்போது நமக்கு வந்து டெல்லியிலேருந்து ஆள் பிடி கட்டாயம் வரதான் செய்வாங்க. காங்கிரஸ் கட்சி ட்ரை பண்ணுது, தேமுதிகவை ட்ரை பண்ணிருக்காங்க, பாமகவை ட்ரை பண்ணிருக்காங்க, சீனியர் டாக்டர் எல்லாருமே எது எதெல்லாம் முடிவுக்கு வரலையோ அதெல்லாம் வந்து ஒரு ஃபைனலைஸ் பண்ணுறதுக்கு எல்லாரும் எல்லாரும் பேச தான் செய்வாங்க. அதில் டெல்லியிலேருந்து பிடிச்சாங்க, சரி உங்களுக்கு நீங்கள் போய் டெல்லிக்கு போங்க, யார் வேணாம்னு சொன்னா அப்போ வந்து அது வேணாம் சொல்ல, தவெக தலைவரை கூட்டிட்டு போங்க, டெல்லி போங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிஜேபி ஆஃபீஸ் போங்க, பிடிக்கலன்னா காங்கிரஸ் ஆஃபீஸ் போங்க, அது யார் தடுக்கிறா? ஸோ அவரவருக்கு ஒரு சுதந்திரமான உரிமை இருக்குதா இல்லையா? அதை நம்ம யாரும் கேள்வி கேட்க முடியாது.
இங்க வந்து இன்னொரு பாயிண்ட்டும் வருது, தூக்கிட்டு போயிடுறாங்க டெல்லியில இருந்து நாங்க பேசும்போது அப்படின்னு சொல்றாரு. சொல்றதன் மூலம் தாவேக்காவிற்கு அமித்ஷா மோடி மோடி ஷா ஜோடி அந்த பாஜக தலைமை ஒரு பொலிட்டிக்கல் மென்யூரிங்னா என்ன அப்படின்னு ஹூஸ் the pass அப்படின்னு காட்டுறாங்களோ, இதுதான் அரசியல் அப்படின்னு ரியாலிட்டி புரிய வைக்கிறாங்களோ.
தாவேக்காவுக்கு காட்ட வேண்டிய அளவுக்கு பாஜகவுடைய நிலைமை இல்லை. பாஜக ரொம்ப ஸ்ட்ராங்கான பொசிஷனில் இருக்குது, அலையன்ஸ் வேறு இருக்குது. அவங்க வந்து ஆல் இந்தியா லெவலில் அங்கே வேற எங்கேயும் இருக்கிறாங்க.
ம்
தமிழ்நாட்டிலே நல்ல ஒரு க்ரோயிங் பார்ட்டியாக இருக்குது. தமிழ்நாட்டில் வந்து ஒரு பாவமான நிலைமை அப்படிங்கிற இடத்துல பிஜேபி வெரி ஸ்டேபிள் பொசிஷன், அதில் வந்து ஒன்றும் குழப்பம் இல்லை. அரசியல்ல எல்லாரும் திமுக காட்டலையா அவங்களுக்கு?
ம்
அப்போ வந்து என்ன கணக்கு உங்களுக்கு? அப்போ எல்லாருமே அண்ணன் செல்லூராஜ் சண்டைக்கு போலையா?
ம்
நேற்று வரைக்கும் தம்பி விஜயெல்லாம் நல்ல பிள்ளை வரணும் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தாரு. அப்போ வந்து அக்கா தமிழிசை சொல்லலையா? இப்போ நாங்கள்லாம் பீக்கல இல்லையா, நீங்கள் மட்டும் தான் பீக்கல. அவங்க எவ்வளோ தூரம் தம்பி விஜய் வரணும், திமுக எதுக்கெல்லாம் ஒன்றாகணும்னு சொல்லிட்டு தான் இருந்தாங்க. ஸோ அதில் ஒன்றும் கூட எல்லாருமே இதை முயற்சி பண்ணுவாங்க. அவங்க வந்து ஆள் பிடிச்சி போயிடுறாங்கன்னா பிஜேபி வந்து இவருக்கு பாடம் கற்பிக்கணுங்கிற அப்படி நிலைமை இல்லை. பிஜேபி வந்து வேற ஒரு இடத்துல இருக்கு. அரசியல்னாலே இப்படி தாங்கிற பாடத்தை அவரே கற்றுக்கொள்ளும். ஸோ இந்த கரூர் ஸ்டாம்பேட் மாதிரியான விஷயங்கள் திட்டமிட்டதா திட்டமிடாததா வேற யாராவது உள்ள இருந்தாங்களா, அதெல்லாம் ஒரு அனுபவம். படம் ரிலீஸ் ஆகலை, அது ஒரு அனுபவம். இது இது எல்லாமே அனுபவங்கள். அரசியல்னா அப்படிப்பட்டது தான். அதில் ஒன்றும் அரசியல் மட்டும் இல்லை, இவங்க அரசியல் ஆசை வந்த காலத்துலேருந்தே தான் நிலைமை. அவங்களுக்கு வந்து சர்க்கார் படத்துலேருந்து தலைவா படத்துலேருந்து எல்லா கமல்ஹாசன் அவர்களுக்கு விஸ்வரூபத்தில் வரலையா? ஸோ அந்த அரசியல் ஆசை இருந்தாலே அந்த பிரச்சனைகள்லாம் இருக்க தான் செய்யும். அதை எதிர்கொள்ளத்தான் வேணும். அது ஸோ பிஜேபி காட்டுதுங்கிறதுல politics such kind of game.
சிவராஜ் சித்த வைத்தியசாலை ஹொசூர் கிளை தினசரி காலை ஏழு மணி முதல் இரவு எட்டு மணி வரை மருத்துவரை சந்தித்து ஆலோசனை பெறலாம். தொடர்புக்கு eight double one zero eight zero three five double zero.
இதுலதான் சார் ஒரு கேள்வியும் வருகிறது. இவங்க வருவாங்க அவங்க வருவாங்கன்றப்போ மிச்சமா இருக்கிறவங்க இவங்க தான்ப்பா வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு, பிரகாசமா ஒளி தெரியுது அப்படின்னா அது திமுக கூட்டணியில் தான் உடையுமோ அப்படின்னு. காங்கிரஸ் இங்க வருமான்ற எதிர்பார்ப்பு. சமீபத்துல தளபதி அரசியலுக்கு வந்ததுனாலயா என்னன்னு தெரியல, தளபதி கூட பஞ்சாயத்து பண்றாங்கன்னு தெரியல, கோ தளபதின்றவர் தான் இப்ப ஹாட் டாபிக்கா மாறி இருக்காரு. மதுரையில இருக்கக்கூடிய எம்எல்ஏ மாவட்ட செயலர் அவர் பேசிய பேச்சு காங்கிரஸ்ல ராகுல் பிரிகேட் அப்படின்னு சொல்லக்கூடிய மாணிக்கம் தாக்கூர், ஜோதிமணின்னு ரெண்டு சீனியர் லீடர்ஸுக்கு கோபம் வந்து நள்ளிரவுல செல்வ அவர்கள் ட்வீட் போட்டு கண்டனம் தெரிவிக்கக்கூடிய அளவுக்கு நகர்ந்திருக்கிறது. இப்போ பிரவீன் சக்கரவர்த்தி அவர்களும் சொல்லவே வேணாம், அவரும் ட்வீட் போட்டிருக்காரு. ஸோ இப்போ காங்கிரஸ் முழுக்க கோ தளபதி அவருடைய பேச்சை வைத்து கண்டன குரல்களை எழுப்புகிறது. இது கண்டன குரல்கள் அப்படின்னு நிப்பாட்டணுமா, இல்ல கண்ணாடியில விரிசல் வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு புரிக்கணுமா?
விரிசல் ஏற்கனவே வந்துருச்சு, அதை ஒட்ட வைக்கப்படுதா இல்லையாங்கிறது தான் கேள்வி. இனிமே அவர்கள் வெடிக்கும் மோதல் இல்லை, முற்றும் மோதல். அதனால இனிமே எதுவும் புதுசாக வரல, ஆல்ரெடி வந்துருச்சு. அதை வந்து தமிழக முதலமைச்சர் தன்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்னால அதை ஒட்ட வைக்க போறாரா இல்லையாங்கிற. ஸோ நீங்கள் வந்து அதை ஒட்ட வச்சாலும் கன்னடத்தில் விரிசல் விரிசல் தான், அது வந்து ஒன்றும் குழப்பம் இல்லை. ஏற்கனவே ரொம்ப தெளிவாக அதிகாரத்தில் பங்கீடு வேண்டும் அப்படின்னு ரொம்ப ஓப்பனாக பேசிட்டாங்க, எல்லாருமே பேசிட்டாங்கன்னு பார்த்தோம். குழு அமைச்ச பிறகு கூட திமுக கூட பேசலை அப்படிங்கிறத பார்த்தோம். குழு அமைச்ச பிறகு, அதாவது ஐந்து நபர் கொண்ட குழு திமுகவோட பேச்சுவார்த்தை நடத்துறதுக்காக அமைச்ச பிறகு ஒட்டுமொத்தமாக வாங்கப்பா எல்லாரும் பேசுவோம், நாற்பத்தி ரெண்டு பேரை கூட்டி வந்து பேசியிருக்காங்க. ஸோ வந்து Congress high command is in serious dilemma discussion அப்படின்னு நம்ம தெளிவாக தெரியுது. Whether to ஸ்விட்ச் ஆர் டு கண்டினியூ, அது அதில் மூன்று விதமாக பிரிக்கிறாங்க. அப்படியே ஆஸ் it is D M K அலையன்ஸ்ல தொடர்ந்துருவோம் அப்படின்னு ஒரு குரூப், இல்லை நம்ம கோச்சுக்கிட்டு நம்ம வந்து டிவிக்கே போயிடுவோங்க ரெண்டாவது குரூப். நம்மளுடைய மேஜர் லைன் ஷேரை வாங்கிப்போம், வரலன்னா போவோம் அப்படிங்கிற மெஜாரிட்டியாக இருக்குது. இப்போ நீங்கள் வந்து நாற்பத்தி ரெண்டு பேரில் நீங்கள் வந்து ஒரு அஞ்சு அஞ்சு பேர் பத்து பேர் அந்த பக்கம் வச்சுட்டீங்கன்னா மிச்சம் முப்பத்தி ரெண்டு பேர் வந்து இந்த பக்கம் தான் நிற்கிறாங்க. அதாவது நம்ம வந்து திமுக டிமாண்ட் பண்ணணும். நம்ம ஏற்கனவே சொன்னால் நாற்பது அண்டு ஆட்சியில் பங்கு, அது இல்லைன்னா we can explore அப்படிங்கிற இடத்துல இருக்காங்க. அப்போ வந்து இந்த அதாவது வெளியே நம்ம வந்து பொறுத்துட்டு எல்லாத்தையும் கொடுத்ததை வாங்கிட்டு இருக்கணுங்கிறது வந்து டைனி மைனாரிட்டி ஆயிடுச்சு. நம்ம கொடுத்ததை வாங்கிட்டு அமைதியாக திரு செல்வப்பெருந்தகை மட்டும்தான் அங்கே இருந்தார், அண்ணன் கார்த்தி சிதம்பரம் உட்பட எல்லாருமே அங்கே இருந்தாங்க. இப்போ சிதம்பரம் போன்றவர்கள்லாம் இருந்தபோது அவர்களுக்கு வந்து பயங்கரமாக வந்து திமுக முட்டு கொடுத்து சண்டை போட்டது திரு செல்வ பெருந்தகை. கடைசியில் செல்வ பெருந்தகையே கோபப்பட வச்சுட்டாங்கன்னு பார்த்துங்க. அது வந்து எவ்வளோ பெரிய நீங்கள் அழகாக காயின் பண்ணது போல தளபதி ஸ்டாலின் அவர்களை எதிர்த்து தான் அரசியல் துவங்குது. இளைய தளபதி விஜய் வந்து அங்கே நிற்கிறாரு. மதுரை கோ தளபதி வந்து இப்போ சண்டைக்கு வந்துட்டார். ஸோ மூன்று தளபதிகளுக்குள்ள வந்து இந்த விஷயங்கள் வந்து வெடிச்சு அது வந்து காங்கிரஸுக்குள்ளே வந்துருச்சு. சொல்லுவாங்க, நீ தென்னை மரத்தில் தேள் கொட்டினா பனை மரத்தில் நெறி கட்டுதுமாங்கல்ல, அந்த மாதிரி வந்து இங்கே போய் நிற்கிறது இப்போ காங்கிரஸ் வந்துருச்சு. இப்போ அவங்க வந்து ரொம்ப அதிகமாக ஏற்கனவே மதுரையிலே பார்த்தீங்கன்னா மதுரை மார்க்சிஸ்ட் எம்பி வெங்கடேசனுக்கே அந்த சண்டை நடந்திருக்கு.
அதை வந்து அமைச்சர் மூர்த்தியே பண்ணியிருக்கிறார்.
ஆமா,
ஸோ வந்து என்ன பெரிய முக்கியமான விஷயம்னா, பாஜக அதிமுக கூட்டணியில் உரசல், விரிசல், பிளவு, அளவு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க எல்லாம் பகிரங்கமான இங்கே சண்டை வந்தபோது கூட அமைதியாக உட்காந்துருக்காங்க, இன்க்ளூடிங் ஊடகங்கள்லேருந்து அத்தனை பேருமே. நம்ம வந்து இது நேரடியான சண்டை இருக்கு. ஜோதிமணி அவர்கள் சண்டை போட்டது போது கூட ஜோதிமணி அவர்கள் என்ன சொன்னாங்க யோசிச்சு பாருங்க, தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி அடமானம் வைக்கிற நிலைமை வந்துருச்சு, ராகுல் காந்தியோட நோக்கத்துக்கு எதிராக செயல்படுறாங்க அப்படின்னாங்க. ஸோ அது வந்து ஏதோ மாவட்ட நிர்வாகிகள் ஒருத்தர் மாற்றி போட்டாங்க பஞ்சாயத்தில், வேற ஒரு பஞ்சாயத்து அப்பலேருந்தே இது ஓடிட்டு இருந்துச்சு. திரு செல்வப்பெருந்தகை வந்து பயங்கரமாக முட்டு கொடுத்துட்டு நம்ம விசில் அடிச்சாங்க கொஞ்சம்லாம் கிடையாதுன்னு சொல்லிட்டு இருந்தார். இப்போ அவரே கோவப்படுற அளவுக்கு வந்துருச்சு. ஏன்னா பகிரங்கமாக திரு தளபதி அவர்கள் ரெண்டு பேருடைய பேரை மென்ஷன் பண்ணி அவங்களாம் சீட்டை உள்ள வைக்கூடாதுன்னு சொல்லி சொல்லும்போது அது பப்ளிக் மேடையில் டிஎம்கேவுடைய அதிகாரப்பூர்வ. ஸோ தெரியாம தளபதி வந்து ஜூனியர் கிடையாது, வந்து ஒரு நாலாவது லேயரில் இருக்கக்கூடிய தலைமை கழக பேச்சாளருங்க அப்படிங்கிறது கிடையாது, ஒரு சட்டமன்ற உறுப்பினர், எல்லாருக்கும் மதுரையில் எல்லாருக்கும் தெரிஞ்சவர். அப்போ அவர் வந்து பேசும்போது இது இந்த நூல் விட்டு பார்க்குறாங்களா அப்படின்னு, அதாவது நீங்கள் வந்து எங்களை ஆழம் பார்க்காதீங்கன்னு காங்கிரஸ் சொல்கிற மெசேஜ் அப்படிங்கிறது வந்து. அப்போ வந்து இந்த திமுக வர்சஸ் காங்கிரஸ் இப்போ வந்து கத்திரிக்காய் முத்தி சந்தைக்கு வந்துருச்சு, அந்த சண்டைக்கும் வந்துருச்சு, சந்தைக்கு வந்துருச்சு. அப்போ இது வெளிப்படையாக எப்படி முடியுதுங்கிற நம்ம வந்து பார்க்கணும். இதில் ஒரு பிளவு ஏற்பட்டு காங்கிரஸ் வந்து தவெக பக்கம் போச்சுன்னா எகெயின் இந்த கேமை நீங்கள் ரீவிசிட் பண்ணணும். அது வந்து அப்படியே ஒரு கேக் வாக் போயிடுச்சுன்னு சொல்ல முடியாது. So D M K is in a trap. அவங்களுக்கு வந்து ஒரு செக்மேட் வச்சிருக்காங்க. இப்போ ராஜா எந்த பக்கம் காய் நகர்த்த போறார் அப்படிங்கிறத பொறுத்து இருக்கு.
எங்க காய் நகர்தான்றப்போ இந்த தளபதி தளபதின்றப்போ இவங்களை என்ன தலைவிதி அப்படின்னு பார்க்கும்போது தான் முகாமிடுகிறார் அமித்ஷா. மீண்டும் வருகிறார், இரண்டு நாள் பயணம் தமிழகத்துல இருக்கிறார். இவர் வந்து இவருக்கார் பார்த்தா பியூஷ் கோயல் வந்து ஏர்போர்ட் கிட்ட வீடு எடுத்து தங்குறாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இவரும் வந்து மார்ச் மாதத்துல இங்க தமிழகத்துல தான் முகாமிட போறாரு, வாரத்துக்கு ரெண்டு நாளா இருக்க போறாருன்ற மாதிரி சொல்றாங்க. மீதி தலைவர்களும் வர இருக்கதா சொல்றாங்க. நட்டா வராரு, நிதின் நபின் வராரு, மோடி அவர்களும் வராரு. ஃபுல் ஃபிளெஜா தமிழ்நாடை முடிச்சுட்டு தான் நாங்க வெஸ்ட் பெங்காலுக்கே போவோம் அப்படின்னு அடம் பிடிக்கிறாங்கன்ற மாதிரி தகவல்கள்லாம் வருது. முகாமிடுகிறார் அமித்ஷா, என்ன கணக்கு?
நம்ம ஏற்கனவே சொன்னோம், பார்த்துக்கிட்டே இருங்க. அவர் என்ன எதுக்கு அடிக்கடி நம்ம தேவேந்திரனும் நம்ம மாதேஸ்வர தம்பிகள் தான் கேட்டாங்க, நம்ம வந்து என்னங்க அடிக்கடி வராங்க, நீங்கள் இங்கே பாருங்க அண்ணா நகரில் வீடு பிடிச்சி தங்க போகிறாங்க, அப்போ தான் உங்களுக்கு தெரிஞ்சிடணும். அது மாதிரி வீடு பிடிச்சா தங்க போகிறான்னு பார்க்குறோம். நம்ம வந்து அகில இந்திய அளவில் பாஜக இரண்டு மாநிலங்களும் ரொம்ப சீரியஸாக இருக்குது. அதை வந்து ரொம்ப வெளிப்படையாகவே ஓப்பனாகவே சொன்னார். அடிஷனலாக புதுச்சேரியும் சேர்த்துக்கிடுவாங்க. வந்து திரு அமித்ஷா அவர்கள் புதுக்கோட்டை மீட்டிங் நினைக்கிறேன், நாட்டுறாங்க, ரொம்ப வெளிப்படையாக சொன்னார், வெஸ்ட் பெங்காலையும் தமிழ்நாட்டிலையும் ஆட்சி மாற்றம் ஏற்படுத்தாமல் ஓய்வதில்லை அப்படின்னு ரொம்ப உறுதியாக இருந்தார். எழுதி வச்சுக்கோங்க, நடக்க போகுதுன்னு சொல்லி சொன்னார். ஸோ அதனால வந்து அஞ்சு மாநிலத்தில் தேர்தல் நடக்குது, தமிழ்நாடு, புதுவை, கேரளா, அஸ்ஸாமு, வெஸ்ட் பெங்கால். அஸ்ஸாமில் ஆட்சி தக்க வைக்க போகிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாயிருச்சு. புதுச்சே புதுச்சேரியில் வந்து ஒரு ஒரு மிக்சர் கேம் ஒன்று இருக்குது, அது வந்து லேட்டராக பார்த்துக்கலாம். நம்ம வந்து போஸ்ட் எலெக்ஷனோட பார்த்துக்கலாம் அந்த கேம் அங்கே அப்படிப்பட்டது. நம்ம வந்து ரெண்டு பேர் ரெண்டு ரெண்டு ஸோ எலெக்ஷனில் நின்று தான் ஜெயிக்கணுங்கிற அவசியம் இல்லை, எலெக்ஷனில் ஜெயிச்சவங்களையும் ஜெயிச்சுக்கலாம். அந்த மாதிரி வந்து அது மாதிரி அது நிறைய புதுச்சேரியில் வந்து வேற கேம் அதை நிதான நிதானமாக பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது.
நியமன எம்எல்ஏ மூலமும் வந்துக்கலாம்.
புது கேம்லாம் கொஞ்சம் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்க.
கேரளாவில் ஒரு ஸ்ட்ராங்கான பிரசன்ஸ் கொடுப்பாங்க, நல்ல ஒரு ஓப்பனிங் கிடைச்சிடும். ஏன்னா நமக்கு வந்து ஒரே ஒரு எம்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்துட்டாங்க, அப்புறம் மேயர் வந்துட்டாங்க. இப்போ ரொம்ப தெளிவாக வந்து ஸ்ட்ராங்காக வந்துட்டாங்க.
பதினாறு பர்சன்டேஜ் இருக்கு.
ஆமாம், நல்ல மேயர் வந்துட்டாங்க, ஓட் பர்சன்டேஜ் கூட்டிருக்கு, மேயர் வந்துட்டாங்க. ஸோ வந்து இந்த ட்ரிபிள் இன்ஜின் சர்க்காரை நோக்கி நகர்றதுக்கு அப்போ வந்து உள்ளாட்சியில் வந்துட்டாங்க, பார்லிமெண்ட்டில் வந்துட்டாங்க, அசம்பிளியில் வர வேண்டியதான் பாக்கி. அப்போ அசம்பிளியில் வந்து இந்த எலெக்ஷனில் வர முடியாட்டாலும் ஒரு ஸ்ட்ராங்கான பிரசன்ஸ் கொடுப்பாங்க. நம்ம வழக்கமாக பார்க்குறோம் எப்படி வெஸ்ட் பெங்காலில் வந்து கம்யூனிஸ்ட் வர்சஸ் காங்கிரஸ் இருந்துச்சு, அப்புறம் கம்யூனிஸ்ட் காணாமல் போச்சு, காங்க மார்க்சிஸ்ட் வெஸ்ட் மம்தான் வந்துச்சு, அப்புறம் வந்து மார்க்சிஸ்ட் காணாமல் போச்சு, இப்போ பாஜக வர்சஸ் மம்தான் இருக்கு. அப்போ வந்து நாளைக்கு பாஜக வந்து நிற்பாங்க. அதுபோல் இங்கே காங்கிரஸ் கேரளாலேருந்து பின்னுக்கு தள்ளி அது வந்து பிஜேபி வர்சஸ் கம்யூனிஸ்ட் வர்றதுக்கான வாய்ப்புகள் தான் அங்கே அதிகமாக தெரியுது. அது வந்து we have to wait and watch. So Tamil Nadu Kerala, Tamil Nadu West Bengal தான் அவங்களுடைய பிரைம் ஃபோக்கஸாக இருக்குது. இங்கே ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தி ஆகணும். அங்கே பிஜேபி ஆட்சி, இங்கே பிஜேபி கூட்டணி ஆட்சி அப்படின்னு முடிவில் இருக்காங்க. அதனால் வந்து அவர் அடிக்கடி முகாமிட தான் செய்வார். இன்னும் இது வந்து திட்டமிட்ட முகாம், ரெண்டு நாள் வருவாங்க, ரெண்டு நாள் தள்ளி போவாங்க, இருபத்தி நாலு இல்லை இருபத்தெட்டு, இருபத்தெட்டில் பன்னெண்டுன்னு மாற்றி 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 டேட் வந்துட்டே இருக்கும், வந்துட்டே இருப்பாங்க. ஆஸ் you rightly said, எல்லா நீங்கள் வந்து நிர்மலா சீதாராமன் மத்திய நிதியமைச்சரை விட்டுட்டீங்க, இந்த மாதிரி நிறைய பேர் வந்துக்கிட்டே இருக்க போகிறாங்க. ஏப்ரல் பதினஞ்சு பதினாறு போலிங் டேட் ஃபிக்ஸ் ஆகிற வரைக்கும் டெல்லியில் இருக்கக்கூடிய ஒரு வருகை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அவங்களுக்கு தமிழ்நாடும் வெஸ்ட் பெங்காலும் ரெண்டும் அசைக்க முடியாத சக்திகளாக இருந்துச்சு. அந்த அசைக்க முடியாத மாநிலங்களை அசைச்சு பார்த்துணுங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருக்காங்க. ஸோ இந்த திமுகவுடைய ஆட்சிக்கு முற்றுப்புள்ளிக்கல ரொம்ப தீவிரமாக இருக்கிறாரு அமித்ஷா அவர்கள். அதனால இப்போ இப்போ இல்லை, இது வந்து நிரந்தர முகாமிடும், மீண்டும் முகாமிடும் போல சின்ன கரெக்ஷன் சொன்னல, நிரந்தர முகாமிடும் மாதிரி அவர் வந்து அங்கே வந்து நிற்க தான் போகிறாங்க.
இதுலதான் வந்து நாளை வந்து இல்லை நாளை மறுநாள் வந்து திரு அமித்ஷா அவர்கள் தமிழகம் வரும்போது திரு ஓபிஎஸ் அவர்கள் கூட்டணிக்குள் இணைவதும், திரு ராமதாஸ் அவர்கள் கூட்டணிக்குள் இணைவதும், பிரேமலதா அவர்கள் தேமுதிக அவங்க பார்ட்டியே உள்ள வருவதும், இது எல்லாம் கைகூடும் அப்படின்ற தகவல் இருக்கிறது.
வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா டாக்டர் ராமதாஸ் அவர்கள் கடந்த ஒரு மூணு நாளாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழக அரசை கடுமையாக விமர்சித்து அறிக்கை வெளியிட்டிருக்காருங்க பார்க்கலாம். நீங்கள் வந்து இன்னைக்கு ஒரு அறிக்கை, நேற்று ஒரு அறிக்கை, ஆசிரியர்களை ஏமாற்றிட்டாங்க, ரேஷன் கடைகளில் சரியாக செயல்படணும்னு வரிசையாக ஒன்று அறிக்கை கொடுத்தே இருக்காங்க பார்க்குறோம். தேமுதிகவுடைய முதல் வாய்ப்பாக நான் எப்பயுமே எப்படி திரு டிடி விதரன் அவர்கள் சொன்னது போல தான் தேமுதிகவோட முதல் வாய்ப்பு அதுதான். அன்று நம்ம பார்த்தோம் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுக்கு வந்து வேறு வாய்ப்பு கிடையாது. அவர் வந்து டிஎம்கே பக்கம் போக முடியாது. ஏன்னா வைத்தியலிங்கம் போய் நின்றுவார், ஜே மனோஜ் பாண்டியன் போய் நின்றுவார், இவர் போய் நிற்க முடியாது. ஏன்னா அவர் வந்து கரவேட்டி கட்டுங்கிறக்காக தான் சண்டையை போட்டவர்.
பரதன்.
ஆமாம், அப்போ அவர் நின்றுட்டு பரதனோட கூட, அதான் அம்மா சொன்ன வார்த்தை வந்து பரதனோட, பரதன் ஒரு முறை திருப்பி கொடுத்தார்.
ம் பரதன்
அம்மா இருக்கும்போது பரதன் இவர் வந்து ரெண்டு முறை திருப்பி கொடுத்தார். அப்போ பரதனோட கூட இப்போ மூணாவது முறையும் திருப்பி கொடுத்தாரு வச்சுங்க. அப்போ இன்னொரு முக்கியமான பிரச்சனை, நீங்கள் டிஎம்கேல சேர்ந்துட்டீங்கன்னா அதிமுக உரிமை மீட்பு, தொண்டர் உரிமை மீட்பு கழகங்கிறது முடிஞ்சது.
ஆமா,
திமுகவில் சேர்ந்த பிறகு நீங்கள் எப்படி அதிமுக மீட்பீங்க? சரிங்களா? அப்போ வந்து இவருக்கு ஒரு பெரிய சிக்கல் இருக்குது. அவர் வந்து இங்கே தான் வந்தாங்க. நான் ஏற்கனவே சொன்ன போல இது எப்படி அகாமடேட் பண்ணுறதுங்கிறதுல ஒரு சின்ன குழப்பம் ஓடிக்கிட்டே இருக்குது. அது அது திரு அமித்ஷா சரி பண்ணுவார்னு நினைக்கிறேன். அதனால தேமுதிகவோ அண்ணன் ஓபிஎஸ் அவர்களோ டாக்டர் சீனி ராமதாஸ் அவர்களோ எல்லாருமே இந்த பக்கம் வர்றதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி மேலும் வலுவடைஞ்சு ஒரு இறுகி ஒரு எஃகு கூட்டணி மாதிரி மாறுறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது.
ஒரு பக்கம் விரிசல், ஒரு பக்கம் சுணக்கம், ஒரு பக்கம் முன்னேற்றம் அப்படின்னு மாற்றம் முன்னேற்றம் அப்படின்னு தமிழக அரசியல் நகர்ந்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து ஒரு ஒரு நாளும் பரபரப்பு இருக்கக்கூடிய நிலைமையில இணைந்து கொண்டே இருங்கள். இதுதான் இன்றைய செவன் சென்ஸ். நாளைய செவன் சென்ஸ்ல மீண்டும் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.